டிசம்பர் மூணாம் தேதி, அதாவது புதன்கிழமை திருக்கார்த்திகை தீபம். அதுக்கு முன்னாடி பரணி நட்சத்திரம் இருக்கும்ல, அப்போ நம்ம வீடுங்களில் வந்துட்டு பரணி தீபம் ஏற்றுவோம். ஒரு தாம்பூல தட்டுலேயோ ஒரு மனையிலையோ அஞ்சு விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அஞ்சு விளக்கு மண் விளக்காக இருந்தால் ரொம்ப சிறப்பு, பஞ்சபூதங்களையும் குறிக்கும். அதில் நெய் அல்லது இழுப்பு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது நம்ம வீட்டில் நார்மலாக ஏற்றுவோம் இல்லையா, அந்த எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி திரி போட்டு வாசலில் ரெண்டு விளக்கு, அதுக்கப்புறம் பூஜை ரூமில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பரணி தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கும். திருக்கார்த்திகை அன்னைக்கு காலையில் நாலு மணி போல் திருவண்ணாமலையில் மூலவர் சன்னதியில் இந்த தீபம் ஏற்றுவாங்க. அன்னைக்கு முழிச்சிருந்து கண்டிப்பாக அந்த தீபம் ஏற்றுறதை பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சு தெரியாமல் செய்கிற பாவங்களை இந்த தீபம் ஏற்றுறதுனால அதெல்லாம் கழியும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. வாசல் விளக்கு, பூஜை ரூம் விளக்கெல்லாம் சேர்த்து அஞ்சு தீபம் பரணி தீபமாக ஏற்றிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேணாங்க. அந்த மாதிரி பரணி தீபத்துக்கு தனியாக நீங்கள் அஞ்சு விளக்கு ஏற்றுங்க. சாயந்தரம் ஆறு மணி பக்கம் பரணி தீபம் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் தானாகவே குளிரட்டும். மறுநாள் நமக்கு திருக்கார்த்திகை தீபம் ஸ்டார்ட் ஆகும்ல, அந்த மூணு நாளைக்கு சீக்கிரமாக எந்திரிச்சு காலையில் அஞ்சு மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்த தீபமாக நம்ம இந்த தீபத்தை பயன்படுத்திக்கலாம். இது பழைய வீடியோங்க, வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துருக்கேன்.